மாடு விடு, மாடு விடு, மாடு விடு.
வெளியே அந்த கதவை லாக் பண்ணுப்பா.
மாடு விடு, மாடு விடு, மாடு போட்டு. ஐயா வாடியை தாண்டிட்டு மாடு. அடுத்த மாடு வாங்க, ஒரு மாடு வாங்க. வாடியை தாண்டிட்டு மாடு, வாடியை தாண்டிட்டு, வாடியை தாண்டிட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர். மாடு பிடி வீரர்கள் ஒரு ஆளை பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு திமில்ல கட்டி கடைசி அந்த எல்லை வரையும் போகணும். அப்பதான் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இல்லைன்னா காலை வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுவாங்க. ஆ சூப்பர் வீரர் சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். அப்பா ஐயா மாட்டை அவுத்தது தம்பி, மாடு அவுத்ததுக்கு அப்புறம் தான் மாடு கட்டணும். வாடி வந்தவர்களுக்கு மாடு அவுத்ததுக்கு அப்புறம் மாடு கட்டுங்க. ஆமா ரைட்டு, வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆ ஆ சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு மாட்டுக்காரு வாங்க, மாட்டுக்காரு. மாடு வெற்றி பெற்றது. Super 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 super. வீரர் வெற்றி பெற்றார். ஐயா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. இல்ல இல்ல இல்ல, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு மாடு இல்ல, மாட்டுக்காரர் தந்துப்பா. ஆ சூப்பர் சூப்பரா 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 சூப்பரா. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அப்ப அந்த வெள்ளை மாட்டு வீரர் கொடுப்பா, வெள்ளை மாட்டு வீரர் கொடு. ஒவ்வொரு மாடா ஊத்துருங்க. அடுத்து ஒரு மாடு. ஆ சூப்பர். ஆ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. இல்ல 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 இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு மாடு அடிங்க.
ஆம்பளை ஏய் குடியாரங்க கவனிங்க, மாடு வெளியே வந்ததுக்கு அப்புறம் கட்டுங்க.
ஏய் மாட்டு வரியா? ஏய் மாட்டுக்காரு, நீ மாட்டுக்காரு, மாட்டு வெளியே போ.
போட சொன்னேன்.
மாட்டு பார்த்து, மாட்டு பார்த்து.
மாடை மறுத்தாங்களாக்கு வெளியே வாங்க.
கேட்டு காத்து, கேட்டு காத்தியா, கேட்டு காத்தியா, கேட்டு காத்தியா, கேட்டு காத்தியா. ஆ விட்டு. ஆ இல்ல, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு படி, ஒரு ஆளு படி, ஒரு ஆளு. Super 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 super. இல்லை, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
குடியாரங்க மைக் ஒரு நிமிஷம்.
மாடு புடிச்சா எல்லையை தாண்டினா மட்டும்தான் வீரருக்கு பரிசு, இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு. விடு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Super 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 super.
ஒரு பச்சை மஞ்சள் வச்ச மணி வந்து குடியாரங்க கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க.
ஒரு கேட்டு காத்து.
இங்க ஸ்டேஜில் இருக்காங்க.
வெளியில போ.
ஒரு பச்சை குங்குமம் வச்ச மணியை வந்து போன மஞ்சள் அவுத்திருக்காங்க.
ஒரு ஆள் பிடி. Super super super.
அந்த மணி அடையாளம் சொல்லி வந்து வாங்கிட்டு போவேன்.
ஒரு சுத்து, ஒரு சுத்து, ரெண்டு. மாடு புடி மாடு,
மாடு வந்து செவல கலர் மாடு.
அடுத்து போட்டு வெளியே மாடு வெளியே இருக்கா. போடு போடு. Super super. ஆ ஆ ஆ மாட்டு. ஏ மாட்டை அவுத்துது, மாட்டை அவுத்துட்டு வெளியே வீடு. மாட்டுக்கார இறங்க, மாட்டை அவுத்துட்டு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் இல்ல, இல்ல, கிடையாது, கிடையாது. மாட்டுக்கு பரிசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது. அடுத்தபடியாக போட்டு போட்டு போட்டு. ஒரு ஆள் புடி, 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 ஒரு ஆள். மாடு புடி மாடு.
ஏய், அந்த வடக்கு பக்கம் பேரிக்கால் இருக்க பூரா கீழே இறங்கு.
தம்பி,
வடக்கு பக்கம் பேரிக்கால் இருக்க.
சூப்பரியா. மாடு வெட்டி விட்டது. அடுத்த மாடு வருதுப்பா, அடுத்த மாடு வருதுப்பா.
ப்ரோ கீழே
கேட்டு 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 மாடு மாட்டை வெளியே வெளியே மாட்டை மாடு.
ஏன்டா நான் இடம் முடிஞ்சிச்சு.
நீ மேலே
சூப்பரியா, வீரர் சூப்பர், வீரர் சூப்பர். மாடு புடி மாடு. தம்பி தம்பி சின்ன மாடு வெளியே விடுப்பா. தம்பி மாட்டை வெளியே விடு.
அவர் பிரஸ்
ஏய் வெளியே விடுப்பா மாட்டை.
துண்டு போட்டு வராள் யாரு?
ஏய் வெளியே விடுப்பா.
ஏய், இந்த வடக்கு பக்கம் எதுக்கு எவ்வளவு பேரு?
இல்ல இல்ல இல்ல, ஒரு ஆள் பிடி.
வடக்கு பக்கம் எதுக்கு எவ்வளவு பேரு?
சூப்பர்
டீஷர்ட் எவ்வளவு பேரு நிக்கிறா?
சூப்பர், வீரர் சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து. 1 2 3.
டாடா ஏசி உள்ள போங்க.
மாடு புடி மாடு, வெள்ளை மாடு புடி மாடு, கருப்பு மாடு புடி மாடு, ரெண்டு மாடு புடி மாடு. கேட்டு கேட்டு போட்ட. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாட்டுக்காரருக்கு பரிசு. இப்ப பரிசு.
உங்களுக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்ல இல்ல இல்ல, மாடு வெட்டி விட்டது.
இந்த உள்ள இருக்கிற டாடா ஏசி உள்ள போய் இடையில யார் உள்ள நிக்கிற எல்லாம்
வாடி வாசல் சும்மா நிக்காத, வெளியில வா. ஆளை தவிர பூரா மிச்ச பேரு வெளியே போயிரு.
ஒரு ஆள் புடி. இல்ல இல்ல, மாடு புடி மாடு இல்ல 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 இல்ல.
மிச்ச வெளியே போ.
மாட்டு திமில வந்து நல்லா தொங்கணும் தம்பி. சும்மா
டீஷர்ட் போட நீங்க
ரெண்டு மாடு புடி மாடு வாங்க.
இந்த டாடா ஏசி இந்த டீம்ல அந்த வண்டி
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. அடுத்த மாடு கேளு, அடுத்த மாடு வந்து கேட்டு கேட்டு.
ராஜேஷன் அந்த டாடா ஏசி எடுத்துட்டு அப்படியே தொழுவத்துக்குள்ள, தொழுவுக்குள்ள
வண்டி வரும்ல.
வீரர்களுக்கு வாடி வாசல் விட்டு கட்டுறதுக்கு.
கருப்பு டிரைவ் பண்ணுப்பா. உள்ள எவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்கான் பாரு. நீ தான் உனக்குன்னு உள்ள இடம், அது போ, உள்ள போ.
இல்ல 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 தம்பி, விடு விடு விட்டு விட்டு, மாட்டை விட்டு, மாடை விடு, மாடை விடு.
ஆமா, அந்த சைட்ல பாருங்க.
பேரு வரவா வரவா உங்களுக்கு பூரா. டேய், வடக்கு பக்கம் அந்த பேரிகார்டை பிடிச்சிட்டு உள்ள நிக்கிறேன் பூரா மேல ஏறியா இல்லையா நீ?
தம்பி தம்பி, 1 1 1 1
ஏ, இந்த பிக்கப் பண்ண போகுதுப்பா, அந்த வண்டி நிப்பாட்டுப்பா.
1 2 3 4 5.
பிக்கப் போகுதுல, அந்த போகுது பாரு பிக்கப்.
மாடு புடி மாடு, மாடை விட்டுப்பா, மாட்டை விட்டுப்பா, மாட்டை விட்டுப்பா, மாடு புடி மாடு, மாட்டை விட்டுப்பா, மாடு விட்டுரு, மாட்டை விட்டுரு.
வேகமா போயிட்டு
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு உள்ள வருது. மாட்டை அவுக்காத, மாடு மாடு போட்டு, மாடு போட்டு, மாடு போட்டு விடு. மாட்டுக்கார மாடு வெளியே இல்லை, மாட்டு வெளியே. சூப்பர் சூப்பர் வீரர் சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் சூப்பர். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. கார்த்தி ஆள பாரு.
பேருக்காடு மேல நிக்கலாம், இறங்க சொல்லுப்பா.
மாடு புடி மாடு இல்ல, மாடு வெட்டி பெற்றது.
மேல இறங்கு.
டேய் இந்த பனியன் போடாத பூரா இந்த இரு, அப்படியே இரு. இந்த ஆள் வருது உள்ள மேல வாப்பா.
அந்த ஜெகதீஷ் இந்த தலையில துண்டு போட்டவங்கெல்லாம் மேலே ஏறி இல்லைங்க.
ஜெகதீஷ் மாடு வருது, மேல இருப்பா.
சூப்பரா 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 சூப்பரா. மாடு புடி மாடு.
ஜெகதீஷ் மேல வந்து வெளியே
இல்ல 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 இல்ல. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டாவது போன மாடு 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 புடி மாடு முதல் மாடு புடி வெற்றி பெற்றது. போட்டோம். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இல்ல இல்ல, கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. மாடு வெற்றி
டாடா ஏஸ் பூரா உள்ள வர மாட்டேங்கிறான், ஏற மாட்டேங்கிறான். டாடா ஏஸ் பூரா
தம்பி. இல்ல, மாடு வெற்றி பெற்ற மாடு கிடையாது. புடி மாடு இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
வெறும் டாடா ஏஸ் உள்ள வர்றதா?
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. முறை போற போய் மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு
மாடு ரிட்டனு, 3 மாடு ரிட்டனு, 3 மாடு ரிட்டனு.
கேட்டு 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 சாத்து விட்டுறாத, மாட்டை விட்டுறாத. வீரர்களே கவனம், வீரர்களே கவனம்.
ஏய் பேரிகார்டு விழுக போகுதுடா.
மாடு மாடு ரிட்டர்ன் வருது, வீரர்கள் கவனம் வருது. இந்த மாட்டுக்காரியாப்பா மாட்டை பிடிச்சி பாப்பா. இந்த மாட்டுக்காரி மாட்டை பிடிச்சிட்டு போ. விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. மாட்டை விடுங்க. மாடு வெட்டி பெற்றது, மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க. ஒரு ஆள் பிடிங்க.
அவன அந்த அந்த சட்டை போட்டவனை வெளியேற்றுறேன். அந்த சட்டை போட்ட டி ஷர்ட்லாம் உள்ள நிக்கிறான் பாரு.
இந்த சட்டை ஓட்ட பண்ணி வெளியாப்பா தம்பி. டிஷர்ட் இல்ல தம்பி, தம்பி இந்த மாலை தம்பி வெளியே போ.
ஐயா டேய்,
இல்ல இல்ல, மாடு வெட்டி பெற்றது. மாடு மாடு பிடி மாடு இல்ல, மாடு வெட்டி பெற்றது.
இந்த வடக்கு பக்கம் பேருக்கால இருக்கிற பூரா நல்லா வெளியே வாங்க போறேன். ஏ போலா போலா.
இல்ல இல்ல
டேய் அந்த மாட்டை விடுறா. அண்ணே கார்தேனே கார்தேனே கார்தேனே, ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க. மாடு விட்டு நிப்பாட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் சார். மாடு ரிட்டர்ன் சார்.
தம்பி, மாட்டை ஊத்துரு தம்பி, மாட்டை ஊத்துரு. மாட்டுக்கார வெளியே வைப்பம்மா. இப்படியா பட்டியா பட்டியா விடாத. இப்படி இப்படி மாடு வீடுதான் மாறா. மாடு வெட்டி போட்டது. ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு. டேய் அவனை விடுறா. டேய் டேய் டேய், அவருக்கு இல்ல மாடு. மாட்டை ஊத்துரு, மாட்டை ஊத்துரு. விடு விடு விடு. சூப்பர் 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 சூப்பர். அப்படி சுத்து, அப்படியா, அப்படித்தான் அப்படித்தான், வா, அப்படித்தான். விட்டு விட்டு. மாடு மாடு புடி மாடு.
டக்கு டக்குன்னு ஐலா ஐலா டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஐலா
மெயின் கடை சாத்துங்க விழா கமிட்டிக்கு அந்த மாடு உள்ள ஒரு மெயின் கடை.
சார் உள்ள லாக் பண்ணிடுறேன் சார்.
மாடு வெற்றி பெற்றது.
சீக்கிரம் அவுக்க சொல்லு. வெயில மாட்டுக்கு
டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா. ஏய் எங்க ஏறுறா மேல?
இல்ல ஏய் பிடிக்காத, விட்டு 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 புடிச்சிருப்பாயா?
கார்த்தனே
ஏ புடிச்சிருப்பாயா? முதல்ல புடிச்சிருப்பா. மாட்டை அவுத்தா தான் பரிசு. மாட்டை அவுத்து விடு முதல்ல.
அவரை கீழே இறக்கி விடுப்பா.
அவுத்து விடு.
அவர் எங்கப்பா மேல ஏறாரு? டக்கு டக்குன்னு மாற விடுப்பா. டக்கு டக்குன்னு அவருங்க.
மாடு பிடிக்க பையன். மாடு வருது தம்பி, மாடு வருது
பரிசுலாம் கொடுக்க வேணாம். முதல்ல மாட்டை வெளியேற்றுங்க.
ஐயா சரிங்க.
தம்பி. இந்த மாட்டை கட்டுங்க தம்பி. இந்த மாட்டை பிடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். போயா சரியா?
கார்த்தனே
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வெளியேற்ற வருதுன்னு
மாடு போடா போடா.
ஐலா டக்கு டக்குன்னு வெளியே ஏற்றி விடுப்பா.
அப்படியே
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா.
இன்னும் எவ்வளவு மாடு இருக்குப்பா?
வெட்டி விடு வெட்டி விடு.
அப்படிதான் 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 அப்படிதான். சூப்பர்.
தொழுவுக்கு இன்னும் எவ்வளவு மாடு இருக்கு?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு
ஐயா
இங்க பாரு, ஸ்டேஜ்ல வாடியை சுத்தி அவ்வளவு பேர் நிக்கிறான் பாரு.
வாழ்த்து. மாட்டை வந்துருப்பா.
ஐயா இன்னும் ஒரு 50 மாடு இருக்கு.
சட்டப்படாதீங்க முதல்ல.
டக்கு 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 டக்குன்னு வெட்டி விடுப்பா. ஐயா
கட்டப்படுறா உனக்கு பரிசு இல்லையா? வெளியே போய் முதல்ல. ஏ கட்டப்படுறது பரிசு இல்ல இல்ல
டிஷர்ட் போடாம நிக்கிறேன், வெளியே போடுறா.
இல்ல இல்ல.
செல்ல பிறகு தொழுவத்து மேல உள்ள இறக்கிடு.
சூப்பர்.
இந்த தொழுவத்துக்கு ரைட் சைடுல உட்காந்து இருக்கான் பாரு, அவன் பூரா அங்கிட்டு தள்ளி போ.
மாடு வெற்றி பெற்றது. அவரா
விழுந்தானா எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஒரு ஆள் படி, ஒரு ஆளு, ஒரு ஆள்.
இறக்கி விடுன்னு எல்லாரையும்.
இல்ல இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டவரு மாட்டவரியா?
இறங்கு.
ஓ மாட்டவரியா? மாடவரு அவரியா? மாட்ட.
டக்கு டக்குன்னு மாட அவுத்துண்ணே.
ஒரு ஆளு, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. Super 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 super. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. வாப்பா.
கம்புக்கு நடுவில் விழுந்துன்னா ஏதாவது ஆகி போயிடும். கீழே நிலை.
வர வேண்டிய மாடு திருச்சி மாறன் குருசு வெற்றி மாடு. வர வேண்டிய மாடு
அண்ணே அதெல்லாம் அறிக்கை.
மாட்டை ஊத்துடு. மாட்டை விடுப்பா, மாடு இதுல பிடிக்காதப்பா.
டக்கு டக்குன்னு வெட்டி விடுவேன்.
மாட்டு விடுப்பா, விடுப்பா, விடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
நம்ம சிவப்பு கயிறோட போகுது எங்க?
அடுத்தபடியாக இல்ல இல்ல இல்ல, ரெண்டு பேருக்குமே பரிசு இல்ல. மாடு கட்ட, மாடு கட்டணும் முதல்ல. மாட்டுக்காரர் பரிசு, மாட்டுக்கார பரிசு விடு. இல்ல ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு.
புதுப்பட்டி எஸ்ஐ கண்ணன் ரைட் சைடு கொட்டல்ல இருக்க மாடு.
வா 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 வா.
வண்டியில நிப்பாட்டி வண்டியெல்லாம் அப்படியே போட்டோ விடுங்க.
அந்த மூணாவது மாடு அவரியா?
அண்டா வாங்கிட்டியா?
டக்கு டக்குன்னு
ஏய் அண்டா வாங்கிட்டியா?
ஒரு ஆள் பிடி. இல்ல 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 இல்ல.
இந்த அண்டாவுக்கு மீன் கொண்டு
மாடு வெட்டி பெற்றது. அந்த முதல் மாடு மாடு வெட்டி பெற்றது. மாடு தம்பி
நடக்காதீங்க. ஏ எப்பா, அந்த அம்மா நம்பி போகாதீங்கப்பா. ஒரு ஓரத்துல நில்லுங்கப்பா.
மாடு
டக்கு டக்குன்னு வேகமா அவுத்து விடுங்கப்பா. ஐலா டக்குன்னு வெட்டி விடு.
மாட்டை மாட்டை போடுற வந்து அவுத்து விட்டுரு. விட்டு வெளியே போட்டு விட்டு விட்டுரு துண்டு.
வாடி வாசல் பிடிக்காதப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு மாடு பிடி மாடு.
கார்த்தி கார்த்தி மாட்டுக்கார பூரா என்ன இம்புட்டு பேர் நிக்கிறாங்க?
நீ மைக்கில் நின்று அளவுக்கு இல்லையா முதல்ல? அது இங்க டேய், பின்னாடி மாடுறா. டேய்,
மாடு வெட்டி விடுங்க. ஏப்பா இந்த மாட்டுக்கார பூரா வெளியே போங்க, உங்களுக்கு ஒண்ணுமில்ல.
போட்டு முதல்ல
இல்ல கிரவுண்ட்ல இருக்கால பாத்துக்கிறேன்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. விட்டுப்பா, மாட்டை விட்டுப்பா, விட்டு.
இந்த வெள்ளி அண்டா தூக்கிட்டே போற பாரு, மாட்டை கவனிக்காம.
அது போட்டு போட்டு மாடு விட்டு போட்டு.
ஏ விடுறா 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 விடுறா. ஏ நல்லா பிடிச்சிட்டு உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்துருவாங்க. இந்த 10 பேருக்கு ஒரே பொண்ணை கட்டுங்கப்பா. ஏய் விடுறா, உங்களை தூக்கி இல்லை ஒரே ஸ்கூல்ல எட்டாவது படிக்கிறேன் போகுது. அப்புறம் உள்ள போயிடுவேடா.
எப்ப அந்த மாட்டுக்கார பூரா வெளியேறுங்க. இந்த மாட்டுக்கார பூரா வெளியேறுங்க.
மாட்டை விட்டுறியா? மாடு வெட்டி விடாதான் மாட்டை
தேவமுர்த்தனே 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 இந்த மாட்டுக்கார பூரா.
விடியா, மாட்டை விடியா, விடியா வர. ஏ மாட்டை விடியா.
தள்ளு தள்ளு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, பிடி.
ஏய் மாடு ரிட்டனு, மாட்டுக்காரங்க பூரா மாடு ரிட்டனு.
இல்ல மாடை விட்டுப்பா. ஒரு ஆள் பிடிக்க, மாட்டை விட்டுப்பா, மாடை விட்டு,
மாடு பூரா இதுல ரிட்டர்ன் ஆகுது பாரு.
மாடை விட்டு.
பூரா வெளியே ஏறுங்க ஏறுங்க, போறவன் அவன் பூரா கீழே இறங்கி விடு.
ரொம்ப விடியா, மாடு வந்து நிக்கிற, ரொம்ப விடியா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
இறங்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏப்பா கார்த்தி கார்த்தினே, ஏய் சேவ
போடு, சவர மாடு, புடி மாடு. எதுக்கு நிக்கிற? அது அடுத்து அடுத்து மாட்டை விட்டுருக்கா. விட்டு, மாட்டை விட்டு, மாடை விட்டு, மாடை விட்டு. பாத்து பாத்து. சூப்பரா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடியா.
டக்கு டக்குன்னு மாடு வெட்டி விடுப்பா. டக்கு டக்குன்னு வெட்டி விடு. டேய் அருவா பாத்து வாப்பா.
ஒரு ஆள் பிடி. ஆமா, அந்த செவல மாடு பிடி மாடு.
ஏப்பா கார்த்தி
மாட்டை விடுப்பா. விடியா விடியா விடியா, மாட்டை விடியா.
டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்க. ஐயா டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா. ஐயா வெட்டி விடுப்பா.
போடு அவனே போடு, அவனே போடு. போச்சு போச்சு. அவன் கலாச்சூர் கலாச்சூர்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு புடி மாடு, மாடு புடி மாடுப்பா. வாப்பா வீரர் வாப்பா. அந்த மயில மாட்டுக்கார புடி வாப்பா. மாடு புடி மாடு. அடுத்த மாடு விடு, விடு, அடுத்த மாடு விட்டு.
டேய் என்ன கண்டுபிடி விடுறா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
போடு போச்சு போச்சு.
சூப்பர்.
மாட்டுக்காரன்
ஒரு சுத்து. 1 2 3 4 5.
டக்கு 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 டக்குன்னு வெளியே விடுப்பா. டக்கு டக்குன்னு வெளியே விடு. கண்டுபிடி டக்குன்னு வெளியே விடு.
மாடு மாடு பிடி.
புழுதிப்பட்டி கண்ட அந்த ரைட் சைடுல உள்ளதெல்லாம் கழிச்சு விடுங்க. அந்த பொட்டில் என்ன நிற்கிது டாடா
ஓ மாடு புடி மாடு.
வெட்டி விடுப்பா. ஐயா டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா. டக்கு டக்குன்னு வெட்டி விடு. டக்கு டக்குன்னு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சா தான் மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆளு ரெண்டு பேரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஆறா.
லைன்ல இருக்காரு பாரு.
சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு. மாடு
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு எல்லாம் வெட்டி விடுப்பா.
மாடு வெளியே போ. மாட்டை அவுத்துட்டு மாட்டுக்கார வெளியே வைப்போம் மேல.
தம்பி மூர்த்தி மூர்த்தி நாலு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆள். போடு போடு. அப்படிதான் மாடு புடி மாடு.
சின்ன தம்பி
போச்சு போச்சு. விட்டுறாத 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 விட்டுறாத. வாங்க வெளியே போட்டு விடு. அப்படிதான். Super super. மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
ஐயா வெட்டி விடு வெட்டி விடு.
கேட்ட முடிக்க.
யாராவது அவனை காப்பாற்றி அனுப்பி வச்சு பாருங்க.
மாடு பிடிக்க விட்டு விட்டு மாட்டை விட்டு. ஏ மாட்டை விட்டுறியா?
கூட்டம் கூட எவ்வளவு அவனையும் கிடக்கூடாது.
இல்லையா இல்லையா? மாடு வெட்டி பெற்றதியா? வாங்க போல ரெண்டு பேரும் பிடிக்காத. சண்முகம் அவர்களது மாடு காலை புரகப்பண்ணை, புரகப்பண்ணை சண்முகம் அவர்களது மாடு. சுத்தமா இருப்பான். வீரர்கள் ஜாக்கிரதை நின்றுக்குங்க. வர வேண்டிய மாடு புரகப்பண்ணை சண்முகம் மாடு.
கார்த்தியனே தேவை டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு.
ஆமா சூப்பரா. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது.
இந்த 3 மாடு கொண்டு வந்த வண்டியெல்லாம்.
இல்ல ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இல்ல இல்ல இல்ல. மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஆள் பிடி. இல்ல ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆமாடா கொஞ்சம்.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. ஓடிப்போ
சரி அப்படியே அப்படியே உட்காரு, ஒன்றும் பிரச்சனை.
ஆத்தாரி ஆத்தா வரா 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 வரா. இல்ல மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஆள் பிடி, மாடு வெட்டி பெற்றது.
ஓடிப்போ, ஓசியில ஓட்ட ஓடிப்போ. ஓரமான வீரமங்கா தம்பி, ஓசியில ஓட்ட கை சுத்து மாடு. சாமியாரி மாட்டு வரியா?
வாடி வாசல் அடிக்கக்கூடாது.
நமது வீரமங்கை வீர தமிழச்சி மாடுப்பா. ஓடிப்போ விட்டு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா.
ரொம்ப பிடிக்காதா?
அப்பா அந்த மாட்டுக்காருக்கு பரிசு விட வீரருக்கு.
இன்னும் ஒரு 4 பேர் சேர்ந்துடா. என்ன டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா. இல்ல தள்ளி விடுப்பா. பிரவீனே டக்கு அவுத்து விடுங்க.
தட்டி
அந்த சட்டியெல்லாம் காலியா இருக்கு.
என்னையா வந்து
லோடு வருது. இன்னொரு 10 பேர் வாங்கடா. டேய் இன்னொரு 10 பேரா. ஏய் அந்த சட்டிலாம் இல்ல இருக்கு.
ஏய் மஞ்சள் பையன் இங்க பாரு.
மாடை இருப்பா. ஏப்பா லேட்?
கொஞ்சம் மாடு வெளியில வர மாட்டேங்குதுப்பா, லேட் ஆகுது.
ஏய் என்னப்பா பண்றீங்க? அவுத்து விடுப்பா மாட்டை.
ஏய் மாட்டை அவுத்துறியா? மாட்டை அவுத்துறியா? இப்ப மாட்டுக்கார கையை அவுத்துடு, கையை அவுத்துடு, கையை அவுத்துறியா?
தள்ளி விடுப்பா, தள்ளி விடுப்பா. ஏடா
விட்டாத, கேட்ட ஜாத்திக்க விட்டாத, மாட்டை விட்டாத, கேட்ட ஜாத்திக்க. ஓடிப்போ வீரர்களே, ஓடிப்போ. ஓசியிலே ஓட்ட ஓடிப்போ. திருப்பத்தூர் கதிரவன் டீ கடை மாறுப்பா. ஆமா, திருப்பத்தூர் கதிரவன் டீ கடை மாறு. ஓடிப்போ மாடு சுத்து மாடு, ஓடிப்போ. வீரர்களே கவனத்துக்கு, வீரர்கள் கவனம். ஆமா மா சூப்பரா சூப்பரா. மாடு வழியாலு, மாடு வழியாலு. திருப்பத்தூர் கதிரவன் டீ கடை மாறுப்பா. ஏய் கேட்ட தள்ளிக்க, கேட்ட விட்டாத, கேட்ட தள்ளிக்க, கேட்ட விட்டாத, கேட்ட விட்டாத. சூப்பரா சூப்பரா. ஆ ஆ சூப்பரியா. விட்டாத விட்டாத விட்டாத, கேட்ட ஜாத்திக்க.
மாடை தள்ளி விடுப்பா. இல்ல மாடை தள்ளி விடுப்பா. பிரவீனே மாடை தாரை போட்டு விடு. தாரை போட்டு தள்ளி விடு. ஆம்புலன்ஸ், ஒரு ஆம்புலன்ஸ் மெயின் ரோடுக்கு போங்க.
விழுந்துறாதையா.
ஆம்புலன்ஸ் மெயின் ரோடுக்கு போங்க சீக்கிரம்.
ஒரு ஆம்புலன்ஸ் மெயின் ரோடுக்கு போங்க.
மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது.
ஆம்புலன்ஸ்
கொஞ்சம் இந்த மெயின் ரோட்ல ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. மெயின் ரோட்ல ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு.
மாடு
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு எப்பா டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க.
விடு விடு.
மாட்டை மாட்டை
எப்பா இருங்க, 10 மாடு டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க.
மாட்டை
அடே அடே அடே
அடுத்த வாரம் ஓடுங்க. ஓடி. ஆமா, தொட்டு பார். மாடு எந்த கிட்ட விட்டு ஓடி போ, ஓடி போ, ஓடி போ.
அவுக்க முடியலன்னா கையில பிடிச்சிட்டு வெளியில வர சொல்லுங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஆள் பிடிச்ச மாடு.
இந்த அனௌன்ஸ் பண்றது பாருங்க, மாடு
அவருப்பா, அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். அதோட போட்டு மாடு ஓரமா நிக்கட்டேன்.
சீக்கிரம்
நீ மாட்டை அவருப்பா.
அது பின்னாடி க்ளோஸ் பண்ணியாச்சா?
அப்பா, மாடு உள்ள வராங்க. அதுக்கப்புறம் அடி, அடிக்க அடி. ஒரு ஆள் புடி. இல்ல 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 இல்ல. அங்க வரை விடாப்பா. சூப்பர்ரா, சூப்பர்ரா. வீரர் சூப்பர், மாடு சூப்பர். விட்டு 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 விட்டு. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி.
டக்கு டக்குன்னு வெட்டி வைப்பா மாட்டா. பாரு மாடு.
தட்டி
போகும்போது கவனமா போங்கம்மா, ரெண்டு பக்கம் மாடு வருது.
ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆள் பிடிடா, ஒரு ஆளு, ஒரு ஆளு. பொம்பளை ஆள்கிட்ட சொல்லிடுங்க அவங்களுக்கு.
ஏய் மாடு வந்து
டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு.
மாடு
மாட்டோட வா எஸ்ஐ செல்வ பிரபு எல்லாம் கூட்டம் கூட்டது.
மாடு புடி மாடு. முதல் மாடு புடி மாடு. ரெண்டாவது மாடு மாடு வெட்டி பெற்று ரெண்டாவது மாடு தம்பி.
ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடாம்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ரெண்டு வண்டியும் உள்ள வந்துருச்சு, ஆனா கூட்டம் நிக்குது.
இல்ல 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 இல்ல. மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ. மாட்டுக்கார தோற ஒரு மாடு. கேட்டு தட்டிக்க, கேட்டு தட்டிக்க. விட்டுரு. சூப்பர்ரா, சூப்பர். தொட்டுப்பா, தொட்டுப்பா. ஒண்ணு. இல்ல இல்ல இல்ல. மாடு வெட்டி விட்டது.
சரி விரட்டிடு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இன்னும் எத்தனை மாடு இருக்கு கணேஷ்?
ஐயா என்ன ஒரு 6 மாடு இருக்குங்க. உள்ள எத்தனை மாடு இருக்கு?
அவுத்து அவுத்துடு.
மூர்த்தியானே, மூர்த்தியானே, உள்ள எத்தனை மாடு இருக்கு?
தொழுவத்துல எவ்வளவு மாடு இருக்குப்பா?
அறிவிப்பு. கவிராஜோட கேணிக்குள்ள ஒரு மாடு ஒண்ணு கிடக்கான். கொஞ்சம் மாட்டுக்காரங்க போய் யார் மாடுன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து
டவுன் ஸ்டேஷன்ல சொல்லி ஃபயர் ஸ்டேஷன்ல சொல்லுங்க.
டக்கு டக்குன்னு அவுத்துடுங்கப்பா.
ஏய் மாட்டை விடுப்பா. ஏய் மாட்டை விடியா. மாட்டை விடு, மாட்டை விட்டுரு. மாடு வாசல் பிடிச்சா மாடு கிடையாது. மாடு வெட்டி பெற்றது. விட்டுரு. எத்தனை பேர் பிடிக்கிறது ஒரு மாட்டை?
ஏய் கண்ணுக்குட்டி பூரா வருது, விடுப்பா,
ரெண்டு மாடு தான் நிற்கிது. அவ்வளோ முடிஞ்சு.
அவுத்து விடுங்க. அந்த போலீஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டு அந்த ரைட் சைடு போங்க.
கவிராஜோட கேணிக்குள்ள ஒரு மாடு ஒண்ணு ரோட்டோரத்துல கேணிக்குள்ள ஒரு மாடு ஒண்ணு கிடக்கு.
மாடு உள்ள.
மாட்டுக்காரங்க
ஏய் வாடி வாசல்ல மாடு ரிட்டர்ன் ஆகி நிக்குது, கருப்பு மாடு.
வாடி வாசல்ல மாடு ரைட்டாங்க. மாடு
இப்போ வாடி வாசல்ல உள்ளவங்களாம் வெளியேற்றுப்பாங்களே.
அவரு குடியா.
இந்த அம்மா வெளியில வர சொல்லு.
மாடு கயிறு அவுக்கல.
வாடி வாசல்ல ஓபன் பண்ணுங்க.
டக்குன்னு டக்குன்னு அவுத்து விடுப்பா.
கடைசி மாடு
கொட்டுக்காரு ரெடி ஆகிக்கங்க. ஐலா என்ன எத்தனை மாடு பாருங்க ஐலா.
மாட்டை அவுத்துங்கப்பா, மாட்டை அவுத்துங்க, லேட் பண்ணாம.
விடுங்க. டாடா ஏஸ் யாருது? இல்லை உள்ள போயிருங்க.
அடுத்த மாட்டை விடு.
போச்சா என்னப்பா ரெண்டு ரெண்டு மாடுனா இவ்வளவு மாடு வந்துட்டே இருக்கு. எப்படி
போட்டு மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றதுப்பா.
சவுண்டு கேக்குது, என்ன மாடு இல்லையே?
கேள்வி இருக்கேன். எப்பா எத்தனை மாடுப்பா இருக்கு?
எல்லாம் மாடு எங்க விடுப்பா?
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
இன்னும் எத்தனை மாடு இருக்கு? வந்துட்டே இருக்கு.
அடுத்த மாடு
பரவாயில்ல, மாடு வராம அந்த கேட்டை லாக் பண்ணுங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். இல்ல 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 இல்ல. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. வரக்கூடிய மாடு நச்சாந்துப்பட்டி எம்ஜிகே பிரதர் மாடு.
மாடு எல்லாத்தையும் கட் பண்ணி விடு.
நச்சாந்துப்பட்டி எம்ஜிகே பிரதர்
வெட்டி விடுப்பா.
மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ. பாத்திரம் இருக்கா இல்லையாப்பா? பாத்திரம் இருக்கா?
பார்த்து விடுங்க.
மாடு வெளியில விடுறதுக்கு வழி விடு.
ஒரு போலீஸ் டாடா ஏஸ் வெளியே வந்துப்பா.
கடைசி மாடு அவ்வளவுதான்.
மாடு முடிஞ்சா?
இன்று மார்ச் 29 பங்குனி 16ஆம் நாள் நாடக உரிமையாளர்களுக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நடந்து வந்த மஞ்சு விரட்டில் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாட்டுத்திறமைசாமி விட்டுருங்க.
மஞ்சு விரட்டு மாட்டை பார்த்து விடுங்க.
இந்த போலீஸ் டாடா ஏஸ் அப்படியே ரைட்.